Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to நித்தம் ஒரு சமையல். இன்றைக்கி சிக்கனை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ஒன்று ட்ரை பண்ணலாங்க. கடையில் கிடைக்கிற மாதிரி சூப்பராக டேஸ்டியாக முறுமுறுன்னு சிக்கன் நக்கட்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எங்கள் வீட்டோட வெரைட்டி ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இப்போது இந்த சிக்கன் நக்கெட் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 1/4 கிலோ சிக்கனை வாங்கி நல்லா கழுவி எடுத்திருக்கேன். குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 teaspoon pepper powder, கொஞ்சமாக சால்ட்டு, பிரெட் க்ரம்ஸும் தனியாக பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பிளேட்டில் இதில் பாதி அளவு மசாலா மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்து கையில் நல்லா நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். கழுவி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்து மாவு எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா பெரட்டி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மீதி இருக்கிற இந்த மசாலாவை நம்ம நல்லா தண்ணியாக கலந்துட்டு அதில் நம்ம இதை டிப் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் மீதி இருக்கிற மைதா, சோள மாவு, pepper powder, garam masala, Kashmiri chilli powder, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஆயிடாமல் ஓரளவுக்கு நல்லா இதை கோட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போது இது இந்த அளவுக்கு ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம சிக்கன் பீசஸை இதில் போட்டு இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட் க்ரம்ஸில் இது எல்லா பக்கமும் கோட் ஆகிற அளவுக்கு நல்லா பொறுமையாக பெரட்டி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பீசஸாக இந்த மாதிரி போட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கோட் பண்ணி எடுக்கும்போது தான் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு இது எடுக்க போகிறோம். வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் செய்கிற மாதிரியே வீட்லேயும் இந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் எல்லாம் இதில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக சிக்கன் நக்கட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிற சிக்கன் பீசஸையும் இதில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக இது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஈஸியாகவும் இதை ரெடி பண்ணிடலாம். வீட்லேயே இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிது. பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியான சிக்கன் நக்கட்ஸ் ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. டொமேட்டோ சாஸோட இதை சர்வ் பண்ணுங்கள். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy cooking!